இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன்.
பிறரை குறை சொல்லுகிறது. இன்னைக்கு சகோதரி நீங்கள் தானே ஜெபக்குறி கொடுத்தீங்க. அதாவது யூடியூப்பில் ஒருத்தன் வந்து திட்டுறான்னு சொல்லி நான் என்னுடைய இதில் போட்டிருந்தேன். அதாவது நீங்கள் பிசாசின் வாயா கர்த்தருடைய வாயா? பிசாசு வாயா இருந்தால் என்ன ஆகும்? இரவும் பகலும், I think Revelation 12 உண்டு இல்லையா? இரவும் பகலும் சகோதரர் மேல் குற்றம் சாட்டிக்கிட்டே இருப்பான். அந்த ஊழியக்காரன் சரியில்லை, இந்த ஊழியக்காரன் அவன் இப்படி பண்றான், இவன் இப்படின்னு சொன்னான். அது யார் வாய்? பிசாசு வாய். கர்த்தர் வாய். ஒருவன் பாவம் செய்தால் கர்த்தர் நமக்காக பரிந்து பேசுகிறார். தேவன் என்ன நீதிமான்னு சொல்றதுக்கு ரோட்ல போறவங்களாம் என்ன திட்டுறதா, என்ன குற்றம் சாட்டுறதா? ஏன்னா அதே அவன் தானே இருக்குது. நான் தெரிந்து கொண்ட அந்த சோசன் வேசன் மேல் குற்றம் சாட்டுகிறவன் எவன்? ஊழியக்காரன் மேல குற்றம் சாட்டுறதுக்கு யாருமே அதிகாரம் இல்லை. ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் இந்த யூடியூப்ல போடுறாங்க பார்த்தீங்களா, அடுத்தவனை திட்டி இந்த வசனத்தை போடுங்க, டே இதை வாசியாடா, நீ ஒரு ஊழியக்காரன் கேளுங்க, அப்பதான் புத்தி வரட்டும். ஒருவருக்கு விரோதமாய் பேசாதீர்கள். அப்படி பிறனை குற்றம் சாட்டுகிறவன் நியாயப்பிரமாணம் செய்யாமல் அதுக்கு நியாயாதிபதியாய் இருப்பான். நமக்கு நியாயாதிபதி யாரு? இயேசு. அப்போ பிறனை குற்றம் சாட்டுகிறவன் யார் சீட்டில் போய் உட்கார்றான்? நியாயாதிபதி இயேசு சீட்டில் போய் உட்கார்றான். நான் பிற ஊழியக்காரனை குற்றம் சாட்டி யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ புல்பிட்லேயோ நான் திட்டினால் நான் யாருக்கு? தேவனுடைய சீட்டில் போய் உட்கார்றான். அவரோட அதிகாரத்தை எடுத்து வைத்துக் கொள்கிறேன். அதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை. நியாயப்பிரமாணத்தை கட்டளையிடுகிறவர் ஒருவரே, அவரே ரட்சிக்கவும் அழிக்கவும் மற்றவனை குற்றப்படுத்துறதுக்கு நீ யார்? அப்ப இன்னைக்கு ஒய் ரிவைவல் டேரிஸ், ஏன் எழுப்புதல் தாமதிக்கிறது? ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுகிறனால் எழுப்புதல் தாமதிக்கிறது. இப்படி எத்தனை மணி நேரம் ஜெபம் பண்ணாலும் ஒரு ஊழியக்காரன் ஒரு ஊழியக்காரன் குறை பேசிக்கிட்டு இருந்தால் கண்டிப்பா கர்த்தர் எழுப்புதலை கட்டளையிட மாட்டார். சரி, அப்ப எழுப்புதல் ஏன் தாமதிக்கிறது? ஒருவருடைய ஒருவர் ஐக்கியம் இல்லை, சபை பிரிஞ்சிருக்கிறது, ஊழியர்கள் பிரிந்திருக்கிறார்கள், அதனால் எழுப்புதல் தாமதிக்கிறது. ஒருவர் குறை சொல்லுகிறார்கள், எழுப்புதல் தாமதிக்கிறது. பிறரை குற்றம் சாட்டுகிறதுக்கு நான் யார்? மல்கியாவில் சொல்லுதல, கர்த்தர் பயந்தவர்களோடு ஒருவரோடு பேசிக்கொள்வார், கர்த்தர் கவனித்துக்கு. நம்ம ஜெபத்தை மாத்திரமல்ல, ரெண்டு ஊழியக்காரர் சேர்ந்து அன்னைக்கு என்ன பண்றாங்க தெரியுமா? அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அதானே நடக்குது. அவன் கொள்ளை அடிக்கிறான், இவன் கொள்ளை அடிக்கிறான். கர்த்தர் நம்ம ஜெபத்தை மாத்திரமல்ல, நம்ம பேசுற வார்த்தை கூட கர்த்தர் கவனித்து கேட்கிறார். அது மாதிரி நாம பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாம புல்பிட்ல பேசுறோமா, இதுக்குள்ள ஆஃப் the stage எல்லாம் பேசுறோமோ அதுக்கெல்லாம் கணக்கு கொடுக்க வேண்டும். அதனால தயவுசெய்து சொல்கிறேன், புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஒருவரை ஒருவர் தாக்காதீர்கள், தாங்குங்கள். அப்போ நான் வந்து உங்களெல்லாம் எப்படி நினைக்கிறேன், எல்லாரோட நான் தான் வயசில் மூத்தவன் நினைக்கிறேன். இங்கே இருக்கிறதுல செல்லத்திறனுக்கு அடுத்தாப்புல எனக்கு தான் வயசு 60 தாண்டிட்டு. உங்களை எல்லாரையும் நான் என்னை விட உயர்வாக நினைக்கிறேன். எல்லா ஊழியங்களையும் நான் கனம் பண்ணுறேன். எல்லாரும் என்னோட சின்ன வயசில் இருக்கலாம், இல்லை என்னை விட ஊழியத்தில் வந்து அனுபவம் கம்மி இருக்கலாம். 91 முதல் ஊழியம் பண்ணுறேன், எல்லாம் எனக்கு அப்புறம் ஊழியத்தும் வந்தவங்கள தான் இருக்கும். 86ஆம் ஆண்டு இயேசு ஏற்றுக்கொண்டேன், ஏறக்குறைய 38 வருஷம் ஆயிட்டு. என்னை விட நீங்கள் கர்த்தரோடு அந்த ரட்சிப்பினை விட குறைவரும். ஆனால் உங்களை எல்லாரையும் நான் உயர்வாக எண்ணுகிறேன், உள்ளத்தின் ஆழத்தில் சொல்கிறேன். அதனால தான் இன்னைக்கு மறுபடியும் சொல்கிறேன், இது வரைக்கும் நமக்கு இங்கே சீட்டு கிடையாது. ஏன் நான் ஏன் முன்னால் போகணும்? எனக்கு எதுக்கு இங்கே சீட்டு? எதுக்கு தனி சீட்டு? நம்ம எல்லாம் ஒன்று தானே. நம்ம எல்லாம் we are in the same boat. ஒரே தோட்டத்தில் ஊழியம் பண்ணுறோம், ஒரே தேவனுக்கு ஊழியம் பண்ணுறோம். என்ன உங்கள் விஷன் ஒன்றா இருக்கலாம், என் விஷன் ஒன்றா இருக்கலாம். அப்போ என்ன சொல்கிறேன், எழுப்புதல் வரணுமா? தயவுசெய்து ஒருவர் குறை சொல்லாதீர்கள். ஒருவர் ஒருவர் பிரிந்து பிரித்து இருக்காதீங்க, குறை பேசாதீங்க. அதே மாதிரி நானும் இயேசுன்னு சொல்லி இருக்காதீங்க. என்ன பண்ணணும்? 7000 பேர் இருப்பாங்கல்ல, யாராவது தேர்ந்தெடுங்கள். வாரத்துக்கு ஒரு நாளாவது கூடி ஜெபம் பண்ணுங்க. கணவன் மனைவியும் நல்லா கைப்பிடித்து கொண்டு நம்ம ஜெபம் பண்ணுங்க. இதை மட்டும் வச்சுக்கோங்க. ஜீவனும் ஆசீர்வாதம் வேணுமா? ஒரு மனம். தயவு செய்து பிறரை குறை பேசாதீங்க, மனசுலேயே நினைக்காதீங்க. ஒருவரோட ஐக்கியப்படுங்க. ஒருவர் ஒருவர் தாக்காது, ஒருவர் ஒருவர் தாங்குங்கள். ஒருவர் ஒருவர் காலை வாரி விடாது கை தூக்கி விடுங்கள். கர்த்தர் உங்களை நடத்தட்டும்.